திரு தங்க வரதராஜன், பாஜகவுக்கு குறிப்பாக நரேந்திர மோடி அவர்களுக்கு வெறுப்பு கருத்துக்கள் தான் இன்னைக்கு தேவைப்படுதா? ஆட்சியின் சாதனைகளை விட அதிகமா வெறுப்பு பேச்சுக்கள் தான் அதிகம் வெளிப்படுதா?
வணக்கம் தமிழரசன்.
ம்
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு
ம்
பத்தாண்டுகள்ல என்னெல்லாம் சாதித்தோமோ அதையெல்லாம் நான் வெள்ளரிக்கை கொடுத்துட்டோம். எங்களுடைய நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை எங்க போனாலும் பேசிட்டு தான் இருக்கிறார்.
ம்
ஆனா அதே இடத்துல திரு ராகுல் காந்தி சென்ற இடங்கள்லாம் வெறுப்பு எந்த இடத்துல விதைத்தாரோ அதுக்கு அது பதில் சொல்றாரு.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க நீங்களே சொன்னீங்க, கர்நாடகாவுல வந்து அவர் வந்து என்ன பேசினாரு, அதுக்கு என்ன சொன்னார். நீங்க இந்த நாட்டுல உள்ள மன்னர்களையும் மகாராஜார்களையும் இந்த காங்கிரஸ் அரசு வாக்கு வங்கி அரசியல்கள் இழிவுபடுத்துகின்ற பொழுது அதுல ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடியாக இருக்கலாம்.
ம் ம்
ஆனா நான் என்ன கேட்கிறேன், எங்களுடைய கட்சி தலைவராக ஒரு பிரச்சாரத்துல அவருடைய கருத்தை வச்சுதானே ஆகணும்.
ஓகே.
அப்ப வந்து அவுரங்கசீப்பை பத்தி பேசாதது என்ன காரணம்? அப்ப இந்த நாட்டுக்காக உழைத்த சத்ரபதி சிவாஜி போன்றவர்கள் எல்லாம் இந்த காங்கிரஸ் அவமானப்படுத்தணும், அந்த தேச மக்கள் வேடிக்கை பார்க்கணும்னு சொல்றாங்க.
ம் இல்ல, இன்னைக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இல்ல?
இது
திரு தங்க வரதராஜன், பத்து வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்கிறீங்க. நாடு வந்து விஸ்வகுரு விக்ஷித் பாரத், அதாவது வளர்ச்சியடைந்த பாரதமான ஒரு நிலைக்கு போயிருக்கு. அப்ப இந்த பத்து வருஷமா நீங்க செஞ்ச சாதனைகள் தான் அதிகமா உங்க பேச்சுல இருக்கணும். காங்கிரஸ் அவுரங்கசீப்பை விமர்சிக்காததும் முகலாய மன்னர்களை பற்றி பேசாததும் இன்னைக்கு அவ்வளவு பெரிய ஒரு கோர் இஷ்யூவா நாட்டு மக்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு பேச்சா இன்னைக்கு அது?
சார், அரசியல்ல வந்து நாட்டுக்கு எல்லாமே தேவை சார்.
ம்
நீங்க மத ரீதியான பாகுபாடு நீங்க காட்டுன்றப்ப நாங்க என்ன சொல்றோம், நரேந்திர மோடி என்ன சொல்றாரு, இந்த நாட்டு நூத்தி நாற்பது கோடி பேர் சமம்னு சொல்றோம்.
ம் ம்
நீங்க மதத்து ரீதியாக ஜாதி ரீதியாக பிரிக்காதீங்கன்னு நாங்க காங்கிரஸ் சொல்றோம்.
ம்
காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா சிஏ சட்டமா இருக்கலாம், பல்வேறு விஷயங்களை பாத்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு எல்லா விஷயத்திலையும் இஸ்லாமியர்களுக்குன்ற முன்னுரிமையை வந்து இது பண்ணுது. நாங்க முன் எல்லாருக்கும் சம உரிமை சொல்றோம்.
ம் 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 அப்புறம் வந்து உங்க சொத்தை வாங்கி அவங்களுக்கு புடுங்கி கொடுத்துருவாங்க, உங்க தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்ற பேச்சு ஏன் வருது?
இந்த இடத்துல நீங்க வந்து நீங்க உங்களுடைய காங்கிரஸ் வரலாறு ஏன் அதுதான் சார் சொல்றோம்.
ஆ
நீங்க உங்களுடைய ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் பேசின செய்தியோ நீங்க என்ன யாரு வேணாலும் என்ன கருத்து வேணாலும் சொல்லலாம்.
ம்
காங்கிரசுடைய முழு அறிக்கையை படித்து பார்த்தால்தான் சார் சார் ஒத்த வரியில சொல்ல முடியும் சார். மூணுல என்ன இருக்குது, பக்கம் ஆறுல என்ன இருக்கு, எட்டுல இருக்கு, அதெல்லாம் முழுமையா படிச்சு பாருங்க.
ம்
முழுமையா முற்றுல படிச்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒட்டுமொத்த பொருள் என்னவென்னு சொன்னா, இந்த நாட்டுல முஸ்லாமிற்கு முதல் உரிமை.
ம்
குறிப்பா சொல்றேனே, அதாவது மண்டல் கமிஷனுடைய தீர்ப்புல உச்ச நீதிமன்றம் போறப்ப மண்டல் கமிஷனுடைய நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சது.
ம்
அதாவது ஐம்பது விழுக்காடு நீங்க எக்ஸீட் ஆகக்கூடாது, இந்த பெர்சன்டேஜ் எக்ஸீட் ஆகக்கூடாது, எஸ்சி எஸ்டி ஓபிசியினுடைய இதுல எக்ஸீட் ஆகக்கூடாது.
ம் ம்
இந்த அடித்தளத்துல காங்கிரஸ் வந்து மத ரீதியாக இடஒதுக்கீடு சட்டமேதை ஐம்பத்தி இருபத்தி சட்டத்துக்கு மாறாக இதை வந்து இதை சீர்குலைக்க நினைக்கிறது காங்கிரஸ்.
ம்
நீங்க ஏதோ யதார்த்தமாக நரேந்திர மோடி பேசுறதையோ நாங்க பேசுறதையோ
இப்படி இல்ல இல்ல தங்க வரதராஜன், நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில இருக்குதா?
சார் தொகுத்து பார்த்தா அதுதான் சார் பொருள்.
இல்ல,
இல்ல இல்ல இல்ல
காங்கிரஸ் ஏற்கனவே விளக்கம் சொல்லலாம் சார்.
நீங்க என்னங்க இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கிறது? அது அப்படி கிடையாது.
சார்
இல்லையே
இல்ல, அந்த வார்த்தை இருக்குதா இல்லையா
சார் நீங்க எல்லா இடத்துலயும் சிறுபான்மை
சார்? மத அடிப்படையில் நாங்கள் இடஒதுக்கீட்டை வழங்குவோம் அப்படின்னு காங்கிரஸ் உள்ளிட்ட தேர்தல் அறிக்கை நியாயப்பத்திரம்னு சொல்றாங்க. அந்த பத்திரத்துல அப்படி வார்த்தைகள் இருக்கா இல்லையா?
சார், நீங்க ஒவ்வொரு இடத்திலும் ஒரு சமுதாயத்துக்கு முன்னுரிமை முன்னுரிமை என்று சொன்னால் அதன் பேரு பிரிவினைவாதம் தான். இது வந்து இது நாட்டுல இது பிரிவினை
நான் ஸ்ட்ரைட்டா கேக்குறேன் திரு தங்கவரதராஜன்,
எங்க
அப்பட்டமான பிரிவினை சார்
இருக்குதா இல்லையா?
இருக்குதுன்னு நாங்க சொல்றோம் சார்.
இல்ல இல்ல
இல்லையேங்க.
தொகுத்து நான் ஒட்டுமொத்தமாக தொகுத்து சொல்றேன் சார்.
எங்க ஜாதி வாரியான இடஒதுக்கீடு வந்து எப்படி வந்து தவறுன்னு
சார் நீங்க ஒரு விஷயம்
ஆ
சொல்றாரு அவரு?
சார், அதுதான் சார் நீங்க பேசுறது குறுக்கிட குறுக்கிட்டு நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி ஆறுல சொன்னது மட்டும் இல்ல, நீ அதன் பிறகு பாத்தீங்கன்னா நீங்க உருவாக்குன ரங்கநாத ரங்கநாத ஓய்வு பெற்ற நீதிபதி ரங்கநாத மிஸ்ரா குழுவும் சரி, பதினைந்து பதினைந்து சதவீதம் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடுன்னு நீங்க சொல்றது.
சொல்லுங்க. ம்
நீங்க அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து சச்சார் கமிட்டியும் பாத்தீங்கன்னு சொன்னா ராணுவத்தை கூட நீங்க இது மத ரீதியான இடம் அது மாத்திரம் கிடையாது.
ம் ம் ம்
முக்கியமான விஷயம் சொன்னாரு பட்டியலின சுமத்துவம்.
ம்
அதாவது நாங்க என்ன சொல்றோம், நீங்க வந்து உண்மையா இஸ்லாமியர்கள் கூட உண்மையா கூட கிடையாது. நீங்க நாங்க தான் சொல்றோம், நீங்க வந்து வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களை நீ பயன்படுத்துறீங்கன்னு நாங்க சொல்றோம்.
ம் ம்
அதை இஸ்லாமியர்கள் கூட நம்ப கூடாதுன்னு வாய் சொல்றோம்.
சரி சரி, நான் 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 லாஜிக்கா வரேனே, ஒன்றும் இல்லை.
நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்
இப்போ வந்து நானூறு இடங்களுக்கு நீங்க ஜெயிக்க போறீங்க, அந்த நம்பிக்கையெல்லாம் சொல்லிட்டே வர்றீங்க. உங்களுக்கு காங்கிரஸ் கட்சியோ இல்ல இந்தியா கூட்டணியோ ஒரு பொருட்டே அல்ல அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சிக்கு வர முடியாத இல்ல வரப்போகாத காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செஞ்சிரும் செஞ்சிரும்னு தினமும் ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? நானூறு இடங்களை ஜெயிக்கக்கூடிய தன்னம்பிக்கை உள்ள பாஜகவோ பிரதமர் நரேந்திர மோடியோ தினமும் ஏன் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணிரும் பண்ணிரும்னு சொல்லுது? அப்ப இது இது தோல்வி பயத்தின் வெளிப்பாடா?
அதான் சார், இது வந்து எங்களை பார்த்து எப்பதான் நீங்க ஜெயிப்பீங்கன்னு எதிர்கட்சி சொல்லிட்டு சொல்லுங்க. நீ எப்ப பார்த்தாலும் பாஜக தோல்வி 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 சார். அது இல்ல, நீங்க ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் ஒரு மாநில கட்சியாலும் சரி, யார் எதிர்கருத்து வைத்தாலும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு மக்கள்கிட்ட எங்களுக்கு உள்ளது.
இங்க எதிர்கருத்தை காங்கிரஸ் சொல்லவே இல்லையே.
அதை
நீங்க தினமும் பேசுறது, இப்ப நேற்றைக்கு கூட பிரதமர் நரேந்திர மோடி பேசுறாரு, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே நேரு வந்து ராமர் கோயிலை உடனே கட்டி இருக்கணும், அதை கட்டாம தவற விட்டுட்டாங்க அப்படின்னு.
என்ன சொல் சார், நான் என்ன சொல்றேன் சார்
இது எதுக்கு இந்த கருத்துக்கள் வருது இப்ப?
சார் உண்மை இல்லையா? உண்மை இல்லையா? இது உண்மை இல்லையா?
நாட்டுல அதான் பிரச்சனையா? இல்ல எங்க சுதந்திரம் பெற்ற உடனே அதான் பிரச்சனையா?
இல்ல சார், இல்ல சார், சார் நீ குறுக்கிட வேணாம் சார்.
சரி, அவர் முடிச்சுட்டு அவர் முடிச்சுட்டு ஓகே
இல்ல சார், நான் என்னுடைய கருத்து வரப்ப நான் யாருடைய எப்பயுமே நான் குறுக்கிட மாட்டேன். அதற்கு நீ குறுக்கிடுங்க நான் சொல்றேன்.
ரைட், வா வா சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நான் என்ன ஒரு சார், இப்ப ராமர் ஆலயம் முக்கியம் தான் சார். இந்த நாட்டினுடைய ஐநூறு ஆண்டுகள் பிரச்சனை சார், தீர்த்திருக்கப்பட வேண்டும்.
ம்
இன்னைக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் தீர்த்திருக்குது.
ம்
நீங்க அது மாத்திரம் கிடையாது, நீ ராமர் ஆலயத்தை பத்தி நீங்க என்னைக்கு பேசுறீங்க? நான் பேசுறேன்னு சொல்ல பேசுங்க, மக்கள் நம்ப மாட்டாங்க. நாங்க என்ன சொல்றோம், இன்னைக்கு அன்சாரி குடும்பம் மூன்று மூன்று தலைமுறையாக அயோத்தியில பாபர் ஆலயம் அமையணும்னு சொன்ன அன்சாரி குடும்பம் கூட இன்னைக்கு ராம ஆலயத்துல அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆ ம்
நீங்க புரட்சின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதெல்லாம் பத்தி நீங்க பேசுறீங்க. நான் அதுதான் சொல்றேன் சார், நாங்க வந்து எந்த இடத்துலயுமே எதிர்கட்சிகள் சொல்ற கருத்துக்கு பதில் சொல்றோம், வெறுப்பு அரசியலுக்கு பதில் சொல்றோம்.
ம் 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 ம்
வெறுப்பு அரசியலுக்கு பதில் சொன்னோம்னா நீங்க என்ன பண்றீங்க, நரேந்திர மோடி வெறுப்பு அரசியல் பேசுறாரு, பாஜக பேசுறது, நீங்க வந்து நெரேட்டிவ் செட் பண்றீங்க.
ஆ
நாங்க வந்து சார் இந்த நாட்டுல எல்லாம் சமூகமே பாக்குறோம். முத்தலாக் தடை கொண்டு வந்தது நரேந்திர மோடி.
ம்
புது புது சிவில் சட்டம் கூட கொண்டு வரதுல பிரதான சாராம்சம் என்னன்னு சொன்னா, நீங்க வந்து அதுல வந்து சொத்துரிமையில இஸ்லாமிய பெண்களுக்கு இருக்கணும் என்பதெல்லாம் நான் கொண்டு வரோம்.
ம் ம்
அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க, அதுக்கான விடை எல்லாமே தெரியும்.
ம்
அதனால மத ரீதியாக எந்த இடத்துல நாங்க பேசல, வெறுப்பை பேசல.
ம் ஓகே
வெறுப்பு பிரச்சாரம் செய்யற எந்த கட்சியா இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்ற இடத்துல நாங்க இருக்கிறோம். இது பாரத பிரதமர் பிரதமரா இருந்தாலும் ஒரு தலைவராக இந்த பிரச்சாரத்தை வைக்கிறார் மக்கள்.
ஓகே.
அவ்வளவுதான்.
திரு தங்க வரதராஜன், ஒரு விஷத்தை விதைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி, இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை இங்க சமூகத்துல பண்ண பார்க்கிறார் அப்படின்னு திரு தியாகு சொல்றார். பல விஷயங்களை சொல்றார்.
நான் ஒரே ஒரு விஷயம், ஒரு காங்கிரஸ் உடைய தேர்தல் கீழே பட்ட பக்கம் எட்டை மட்டும் நான் படிக்கிறேன், அதுல நோக்கத்தை பாத்துங்க.
சொல்லுங்க. ம்
சிறுபான்மையிற்கு பாகுபாடற்ற நிறுவன கடன்களை அளிக்கவும், கல்வி, சுகாதார, வேலைவாய்ப்பு, அரசு பணி ஒப்பந்தங்கள், திறன் மேம்பாடு, விளையாட்டு மற்றும் பண்பாட்டு நடவடிக்கை சம வாய்ப்பு அளிக்கும் காங்கிரஸ் கட்சி. பார்த்துங்க சார், நீங்க நிறைய பேசிட்டே போனா பேசலாம், இவ உள்ளார வரல.
ம்
நீங்க அதெல்லாம் அந்த இதெல்லாம் பூசை கட்டி மழுவக்கூடாது. ஒண்ணு சகோதரர் சொன்னாரு, நீ வந்து வேலை வாய்ப்புக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேர்.
ம்
சார் நாங்க தெளிவா சொல்லிட்டோம். நீங்க இன்னைக்கு என்எஸ்எஸ் சர்வே, பி பிஎல்எஃப்எஸ் சர்வே சொல்லியிருக்குது. இன்னைக்கு வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட் செலுத்துற எண்ணிக்கை எவ்வளவுன்னு.
ம் ம்
நாங்க முத்ரா, நாங்க வந்து நேரடியா அரசு வேலையை தான் கொடுப்போம்ல சொல்லல.
ம்
இன்னைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனம் மட்டும் கேட்டா ஒன்றரை லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்திருக்குது.
ம்
எவ்வளவு பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்குது தெரியுமா? நான் சொல்லிடுறேன் சார், கிடைக்குது.
ம் ம்
அதே போல முத்ரா கடன், அதே மூலமா எவ்வளவு, அது மாதிரி எல்லா துறையிலையும் எம்எஸ்எம் செக்டார் எல்லா துறையிலும் இந்த வேலை வாய்ப்பு கிடைக்குது சார்.
ம் ம்
நீங்க வந்து தவறான பிரச்சாரத்தை திருப்பி திருப்பி நேரடிவே ரெண்டு கோடி அரசு வேலையில மட்டும்தான் வேலை வேலையா, மத்த மத்த இதுல கிடைக்கிறதெல்லாம் கிடையாதா?
ம் ம்
இன்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஏற்கனவே ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனம் இருக்கு. அது மாதிரி எல்லா துறையிலும் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருந்துட்டு தான் இருக்குது.
ம்
இந்த நெரேட்டிவே நீங்க வைக்காதீங்க, இந்த மக்கள்கிட்ட எடுபடாது.
ம்
அதே போல நீங்க இன்னொரு சொல்றீங்க சாதனைகளை சொல்ல வேலை சார்.
சரி. ஆ ஆ ம்
இந்த நாட்டு மக்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களும் நரேந்திர மோடியுள்ள திட்டங்கள், அது கழிவறையா இருக்கலாம். நீங்க வந்து கழிவறை என்று ஏதோ ஒரு கழிவறைன்னு பார்க்க கூடாது.
ம் ம்
பெண்களுக்கு அதனுடைய உரிய எவ்வளவு கௌரவம் காக்கப்பட்டிருக்கு சார்.
ம் ம்
திறந்த வெளியில மழை கழிச்சிருந்தவனுக்கு எவ்வளவு பெரிய இது சார். இது போல நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் நான் வேணா பட்டியலிட தயார், என்னென்ன செய்திருக்குங்கிறது.
ம்
ஆனா நீ நேரம் இருந்தா நான் அதுக்கு விவாதிக்கிறேன்.
ம் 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 ம்
அத்தனை தரப்பு எல்லா தரப்பு மக்களுக்குமான ஆட்சியை நரேந்திர மோடி கொடுத்துட்டு இருக்கிறார்.
இல்லைங்க, இந்த மாதிரி கருத்துக்களை சொன்னா கூட பரவாயில்ல, அவர் அதை தாண்டி வேற எங்கேயோ போறாரு.
இதுதான் விஷயம்
இதுதான் உங்க நரேட்டிவ் செட்டா இருக்கு. ஏன்னா முதற்கட்ட தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நான் என்ன கேட்கிறேனே, ஒண்ணு இல்லை இருங்க தங்க வரதராஜன், என்னன்னா நூத்தி ரெண்டு தொகுதி நடந்துச்சு, தென் மாநில தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் பார்க்கும்போது நான் ஒரு கணிப்பிலே கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், பல விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்தை தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
சார். சார் இப்ப உங்களுக்கு
ஒரு தொண்ணூறு தொகுதிகளில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னு வந்த மாதிரி செய்திகள் வந்தது. உடனே ரெண்டாம் கட்டத்திலிருந்து அவருடைய பிரச்சார பாணியே மாறிடுச்சு. அங்க எண்பத்தி ஒன்பதுலையுமே பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத ஒரு தொகுதியா இருக்குன்னு ஒரு கணிப்பு போச்சு. அதனால இன்னும் தீவிரமா அது மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் உங்களுடைய பாதையா இருக்குதா?
சார்.
இவ்வளவு நாள் இல்லாத ஒரு பயம் ஏன் இப்ப வருது?
எங்களுடைய கணி சார், எங்களுக்கு பயம் என்று நீங்க அது எதிர்கட்சிகளோட பயத்தை வந்து இன்னொன்னு சார், பயம் என்று பாஜக தலைவர்களுக்கு தொண்டர்களுக்கு எதுவுமே கிடையாது.
ம் ம்
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்யாம நல்லாட்சி கொடுத்துருக்கோம், மக்கள் நம்புறோம்.
ம் ம்
நீங்களா கிடைக்காது கிடைக்க நீங்களா என்ன கருத்து ஊடகங்கள் எங்களுக்கு ஆதரவா இப்போது இருந்திருக்கிறது? கருத்து கணிப்பு இல்ல சத்தீஸ்கர்ல ஜெயிப்பேன்னு சொன்னீங்களா?
ம் ம் ம்
தோப்படுதான் சொன்னீங்க. நாங்க உறுதியா ஜெயிப்போம் நாங்க சொன்னோம். நான் சார் எங்களுடைய மக்கள் மனையில வச்சு நான் பிரச்சாரம் பண்றோம்.
ம்
இந்த எந்தெந்த ஏரியாவுக்கு இருந்தாலும் எந்தெந்த பிரச்சாரத்தை எடுக்க வேண்டிய இது வந்து எங்களுடைய எங்களுடைய தேர்தலில் அது ஒரு யுக்தி தான். நீங்க அதை வந்து மடைமாற்றக்கூடாது.
சரி.
இப்ப நான் சொல்லிடுற ஒரு விஷயத்த, அதனால வந்து இப்ப நீங்க சந்தோஷ் காளி மக சந்தோஷ் காளி விவகாரத்துல அங்க ஷாஜகான் விவகாரத்துல அங்க பெண்கள் பாதிக்கப்பட்டது பாஜக தவிர இவர் யார் குரல் கொடுத்தா?
ம் சந்தேஷ் காலி. ம் ம்
இவர் குரல் கொடுத்தாரா? மத உண்மையாக அனைத்து மந்தி போதிக்கின்ற இல்ல சார்,
சரிங்க. மணிப்பூர்ல நடக்கும்போது, அத்ராஸ்ல நடக்கும்போது, உன்னாவுல நடக்கும்போது, இல்ல காஷ்மீர்ல நடக்கும்போது,
இது
பிரஜ்வல் ரேவண்ணா
இப்ப இந்த
இல்ல நான்
கர்நாடகா.
கர்நாடகத்துல பிரஜ்வல் ரேவண்ணா நடக்குது.
முடிச்சதா அதுக்கு நான் பதில் சொல்றேன். இல்ல முடிச்சதா பதில் சொல்றேன். நான் கேட்கிறேன்.
சொல்லு.
அதே போல சந்தோஷ் மட்டும் வேற எந்த அரசியல் கட்சி குரல் கொடுக்கல.
ம் ம்
அப்ப அது யாரு அந்த அந்த இந்துக்கள் பாதிக்கப்பட்டா நீ குரல் கொடுக்க மாட்டீங்களா?
ம் ம்
அதே போல நான் கேட்கிறேன், இந்த சனாதனத்தை ஒரு ஒழிப்புன்னு சொல்றப்ப நீ ரேவந்த் ரெட்டி கண்டிச்சு, உண்மை ரேவந்த் ரெட்டி என்ன பாராட்டுறேன், கடு தண்டனை கொடுப்பேன்னு சொன்னார்.
ம்
பாஜக தவிர யாரும் குரல் கொடுத்தீங்களா?
ம்
அங்க உத்தவ் தாக்கரே மட்டும் பயந்துட்டு அப்படி இப்படிமா சொன்னார். இன்னைக்கு அதே போல நூறு கோடி இந்துக்களுக்கு நான் பதினைஞ்சு நிமிடம் indian காவல்துறை ஒதுக்கி கொண்டா நூறு கோடி காவல்துறை நூறு நூறு கோடி இந்துக்களை ஒழிப்பேன்னு சொன்னாரு ஒவைசி, அவரை கண்டிச்சிருக்கீங்களா?
ம் இல்லைங்க, அது தவறுங்க.
இதுதான் சார். இதுக்கு பதில் சொன்னா பாஜகவை நீங்க வந்து சொல்றீங்களா?
இல்ல, பாஜகல பேசுறதும் இஸ்லாமியர்கள் குறித்து பேசுவதும் தவறுதான், இந்த பக்கம் இருந்து இந்துக்கள் குறித்து பேசுவதும் தவறுதான். இதை யாருமே ஆதரிக்கலல்ல. சரி, அவங்க பேசுனா பரவாயில்ல, இந்த பேச்சை நம்ம நியாயப்படுத்திக்கலாமா?
எந்த எந்த இடத்துல எந்த தவறு சொல்லிருக்கு குற்றச்சாட்டு வைங்க நான் சொல்றேன். நீங்க இது அதாவது ஆதாரத்தோட சொல்லுங்க சார்.
ம் ஓகே. ம்
எந்த இடத்துல நீங்க சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன் சார். ஆதாரம் மட்டும் சொல்லக்கூடாது சார்.
ஏங்க
தம்பி தம்பி
நீங்க சார்
இவ்வளோ நேரம்
இல்லை
வெறுப்பை விதைக்க
என்னங்க சொன்னேன்? சரி, ஓகே.
இல்லை இல்லை ஒரே நிமிஷம்.
விதைக்க சார் நீங்க வெறுப்ப சார் ஒரு நிமிஷம், நீ வெறுப்பு அரசியலை நீங்க பேசுறப்ப நாங்கள் அதுக்கு எதிர்வினையாக்கி தான் சார் ஆகணும்.
இல்லை, அவர் முடிச்ச உடனே அடுத்து வந்துடுறேன். ம் ஓகே
அதனால என் தோல்வி நாங்க சொல்றோம் சார், அன்னைக்கு நாங்க எங்களை பொறுத்தவரை எந்த இடத்துலையுமே நாங்கள் தவறான இதை நாங்கள் கையாளல.
ஓகே. ம்
எங்கள் மீது மக்கள் மீது நம்பிக்கை உண்டு.
ஓகே, ரைட்.
அதை நோக்கி நாங்கள் பயணம் சொல்லிட்டு இருக்கோம்.
தங்கவரதன், நிறைவா சில வார்த்தைகள் மட்டும், நேரம் இல்லை.
அதாவது இப்ப ரெண்டு விஷயம், ஜிஎஸ்டி பத்தி தேவையில்லை சார். ஜிஎஸ்டி காரணம் இல்லை சார், மின்கட்டண உயர்வு, அதனால கோயம்புத்தூர்ல தொழில் நடக்கும், இது அதுதான் காரணம் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் இப்ப சொன்ன சார், இடஒதுக்கீடு ஐம்பது காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஓபிசி எதிர்த்தது காங்கிரஸ், அதை பொறுக்க முடியும்.
ம் ம்
எழுபத்தி ஏழுல பாஜகவுடைய ஜனசேனா ஆட்சி பெற்ற மொரார்ஜி தலைமையில தான் மண்டல் ஓய்வு பெற்ற நீதிபதி மண்டல் தலைமையில கமிஷன் அமைக்கப்பட்டது. அதுல பாஜக தான் அது வெற்றி பெறும் சொல்ல முடியும்.
சரி, ரைட்.
அதே போல நாங்கள் வந்து மண்டல் கமிஷனுக்கு விபிசிக்கு ஆதரவு கொடுத்ததுனாலதான் அந்த மண்டல் கமிஷன் நிறைவேற்றப்பட்டது. ஆட்சி வாபஸ் எப்பப்பட்டது சொன்னா ராமர் ஆலயத்தை ரத யாத்திரையை தடுத்த பொழுது நாங்க அதை வாபஸ் வாங்கிட்டோம். இதுதான். அதனால நாங்க மட்டும்தான் உரிமை கோர முடியும்.
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.